என்னம்மா பண்ண போகிறீங்க?
பாவக்காய் வறுவல்மா.
ஆ.
பாவக்காய் வறுவல் பண்ண போகிறேன்.
ஆ.
அதுக்கானது எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் பாருங்கள். தக்காளி, வெங்காயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு
ம்.
எல்லாம் போட்டு இப்போ இதில் பெசரி வச்சிடணும். கடலை மாவு, உப்பு, தேவையான உப்பு எல்லாம் போட்டு இதில் வந்து பெசரி வச்சிரு.
ம்.
ஒரு 10-15 நிமிஷம் ஊறணும். இப்போ போட்டு காமிக்கிறேன். பாவக்காய், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு 1 டீஸ்பூன், பெப்பர் 2 டேபிள் ஸ்பூன்.
கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன்.
ஆமாம். இதை நல்லா பெசரிக்கிறாங்க.
கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கணுமா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் தண்ணி தெளித்து அப்படியே பெசரி பிரட்டியாச்சு. இதுக்கு ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். 15 நிமிஷம் ஊறணும். இந்த பாருங்கள், எல்லாமே போட்டு வச்சிருக்கேன். இப்போ அடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் இந்த இதெல்லாம். 15 நிமிஷம் ஊறணும். அது வரைக்கும் வந்து அதுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, தேங்காய் எல்லாம் போட்டு இப்போ வதக்கி காமிக்கிறேன். இப்போ அது போட்டுக்கிட்டு நான் வதக்கி காமிக்கிறேன்.
இது ஒரு வித்தியாசமான பாவக்காய் பொரியலாமா?
ஆமாம் ஆமாம், இது வேறு. புளிக்கறி அது இது இதெல்லாம் வெங்காயம் இதெல்லாம் கிடையாது. இது வந்து வேறு மாதிரி. நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். கடைசியில் கொத்தமல்லி எல்லாம் தூவி இப்போ காமிப்பேன், நீங்கள் பாருங்கள்.
ஓகே. இப்போ என்னம்மா செய்ய போகிறீங்க?
இந்த பாவக்காயை வறுக்க போகிறேம்மா.
ம், எண்ணெய் ஊற்றியா?
ஆமாம்.
ம்.
காய பாருங்க, சட்டி காயலைன்னு நினைக்கிறேன்.
காஞ்சிச்சு, அந்த புகை வருது பாருங்கள் எண்ணெயில்.
அப்படியே அள்ளி போடக்கூடாது, அப்படியே ஒன்று ஒன்றா தான் போடணும்.
வாழைக்காய் மாதிரி வறுக்கணும் என்னம்மா?
ஆமாம் ஆமாம்.
இது நல்லா திருப்பி போட்டு வேக வைக்கணும் என்னம்மா?
ஆமாம் ஆமாம், இப்போ திருப்பணும்.
ப்ரௌனாக வந்துருச்சு. ஆஃப் பண்ணி சிம்மில் வச்சுட்டேன். நீ சொன்ன மாதிரி.
எல்லாம் திருப்பியாச்சு. நல்லா வேகணும் என்னம்மா?
ஆமாம், கொஞ்சம் இந்த மாதிரி இதே மாதிரி இப்போ இந்த பக்கம் வெந்திருக்குல்ல, இதே மாதிரி இந்த பக்கமும் வேகணும்.
ம்.
இன்னும் கொஞ்சம் வேகணுமா, அந்த ப்ரௌன் கலரை வரணுமா.
க்ரீன் மாறணும்.
இப்போ வறுத்து எடுத்திருக்கேம்மா, பாதி வறுத்து எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, இன்னும் பாதி வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வதக்கி காமிக்கிறேன்.
ம். ம். இப்போ கடாயை வச்சு என்னம்மா செய்ய போகிறீங்க?
இப்போ இந்த பாவக்காய்க்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் முதல் காமிச்சேன்லம்மா, அதெல்லாம் இப்போ வந்து வதக்கி அதில் போடணும்.
ஆ. ம்.
வதக்கி இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. எண்ணெய் காயட்டும். கடுகு உளுந்தம்பருப்பு போடணும். கடுகு உளுந்தம்பருப்பு
ம்.
அப்புறமா கொஞ்சம் வெங்காயம் வதங்கினோன்னா தக்காளி கொஞ்ச நேரம் ப்ரௌனாக வந்த கொஞ்சம் லேசாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளி தக்காளி என்ன பாருங்கள், இது மாதிரி நறுக்கி போடணும். பிச்சு போடும், உடச்சி போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன்.
திரும்பவும் போடணுமா மிளகாத்தூள்?
ஆமாம், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள். அதில் ஏற்கனவே போட்டிருக்கு, அதனால் கொஞ்சம் போட்டோம்.
இந்த வெங்காயம் தக்காளிக்கு போடுறீங்க.
ஆமாம், இந்த வெங்காயம் தக்காளிக்கு தகுந்தது போடணும். கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு கூட போட்டுக்கலாம், ஒரு 1/2 டீஸ்பூன். இந்த மணம் வர்றது. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள்.
வதக்கணும். தக்காளி வதங்கிடுச்சு.
இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை, மிளகாத்தூள் தனியாத்தூள்
கொஞ்சம் தனியாத்தூள் இது போதும்.
பச்சை
கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ பாவக்காய் போதும்.
இந்த பொரிச்சு வச்சுருக்க பாவக்காயை இதோட
ஆமாம் ஆமாம், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு பாருங்க. இதே எண்ணெய் வருது பாருங்க, தெரியுதா? எண்ணெய் அப்படியே இருக்கு பாருங்க.
எல்லாத்துக்கும் சேர்த்து கொஞ்சம் உப்பு போடணும்.
ஆமாம், ஏற்கனவே உப்பு போட்டிருக்கு. அதனால் கொஞ்சம் நமக்கு பத்தாமல் இருந்துச்சுன்னா இந்த தேங்காயெல்லாம் போடும்போது கொஞ்சம் உப்பு போடணும். கொஞ்சம் தேங்காய், லெமன் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பாருங்க, தெரியுதா? நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறணுமா?
இது ஆப்ஷனல் தான்.
இல்லை, போட்டு தான் ஆகணும்.
ம்.
காரம், இனிப்பு, உப்பு, கசப்பு எல்லாமே இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை வறுவல் செஞ்சு காமிச்சிருக்கேம்மா.
ம்.
ஏற்கனவே எல்லாம் காமிச்சிட்டேன். இப்போ வந்து காமிக்கிறேன். Sree Lakshmi சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.